Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நவராத்திரியோட என்னென்ன விசேஷங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எண்ணூர் காட்டுக்குப்பத்தில் ராஜேந்திரன் ஒருத்தவங்க வீட்டில் வந்து இருபத்தி ரெண்டாவது வருஷமாக இது அவங்க வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி கொலு விற்கிறாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு நான் போனதுனால இந்த நான் வீடியோ ஷூட் பண்ணி அவங்கக்கிட்ட இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் கேட்டு உங்ககிட்ட வீடியோ ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். அவங்களே வந்து இதோட வந்து நவராத்திரினால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள்ன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அதை கேட்டு பயனடைஞ்சு நீங்களும் உங்களுக்கு செய்யணும்னு விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமானதுன்னு சொல்லலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு போனாலும் அவங்களுக்கு வந்து என்னென்ன பொம்மை இருக்குது, எப்படிலாம் வச்சுருக்காங்கன்ட்டு அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரமாதமான வச்சுருக்காங்க அவங்க. அதோட வீட்டில் இருக்க அவர் வந்து எப் எப்படிலாம் நாங்கள் வச்சோம், இத்தனை வருஷம் எப்படிலாம் நாங்கள் வந்து இந்த சாமியை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டோன்ட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. பார்க்கலாம் வாங்க.
நவராத்திரி அப்படின்றது வந்து ஒம்பது நாள் குறிக்கக்கூடியது. இந்த ஒம்பது நாளுக்கு அம்பாள்களை ஆகானம் பண்ணி இந்த நவராத்திரி விழா கொண்டாடுவாங்க. நவராத்திரின்றது வந்து மனிதனுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள்லாம் போகி நல்ல வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கிடைப்பதற்காகவும், தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்காகவும், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் விலகிறதுக்காக இந்த அம்பாளுகளுடைய நவராத்திரி விழாவை கொண்டாடுவாங்க. இந்த நவராத்திரி விழான்றது வந்து மூணு நாள் வந்து துர்கையாகவும், மூணு நாள் வந்து லக்ஷ்மியாகவும், மூணு நாள் வந்து சரஸ்வதியாகவும் கொண்டாடுவாங்க. பத்தாவது நாள் வெற்றி திருநாளாக சொல்லக்கூடிய விஜயதசமி கொண்டாடுவாங்க. புதுசாக கணக்கு எழுதுகிறவங்க புதுசாக நோட் புக்கு வாங்கி பிள்ளைங்களை படிக்கிறதில் முதல் கொண்டு வியாபாரத்தில் ஆரம்பிக்கிறவங்க வந்து புதுசாக செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் அம்பாள் வந்து ஒரு அசுரனை வந்து வதம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் அசுர அசுரனை வதம் பண்ணி பண்ண பண்ணி அப்படியே ஒருத்த ஒருத்தர் வந்துன்னு இருப்பாங்க. கடைசியாக ஒன்பது நாளில் எல்லா அசுரனையும் ஒன்றா கொண்டாடிட்டு அம்பாள் வந்து பத்தாவது நாளாக விஜயதசமின்னு சொல்லக்கூடிய விழா கொண்டாடுவாங்க. இந்த ஜா இந்த நவராத்திரியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல மூணு நாள் சரஸ்வதி இருப்பாங்க, மேலே இருக்காங்க அங்கே. அடுத்து மூணு நாள் லக்ஷ்மி இருப்பாங்க. அடுத்தது மூணு நாள் வந்து சரஸ்வ லட்சுமி காளி இருப்பாங்க. இந்த மூணு நாள்னால் ஒம்பது நாளாக இது வந்து கணக்கெடுப்பாங்க. அதனால் சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிகளாக இங்கே கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த மேலே இருக்கிறவங்க அவங்க தான். அதே மாதிரி இந்த இந்த ஒம்பது நாளில் ஒரு நாள் ஆயுத பூசையும் கொண்டாடுவாங்க. அந்த ஆயுதன்றது வந்து நம்ம படிக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய புக்கு, வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஆயுதங்கள் பொருட்கள்லாம் வச்சு பூஜை பண்ணி எடுப்பாங்க. அது ஒரு விசேஷமான நாளாக கொண்டாடுவாங்க.
இந்த விழாவில் பார்க்கும்போது இந்த நவராத்திரின்னும் போது ஒவ்வொரு படிக்கு ஒரு அர்த்தங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஜீவராசிகள், மனிதர்கள், பறவைகள், அது மாதிரி நீர்நிலைகள் உள்ளவங்களாம் இது மாதிரி அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு அமைப்புகளாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, இருபத்தி ரெண்டு வருஷமாக இதை நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி இந்த வீட்டில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். இதை பண்ணும்போது என்ன அப்படின்னு கேட்டால் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள்லாம் நீங்கி செல்வ செழிப்புகள் கூட கிடைக்குன்னு சொல்லுவாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்லாயிருக்கும், அதோட பெரிய ஆரோக்கியம் இருக்கும், குடும்பத்தில் வந்து மன நிம்மதியில் இருக்கும், அது இல்லாமல் ஆணவ அகங்காரங்கள்லாம் இல்லாமல் போகும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அப்படி பார்க்கும்போது மெதில் படியில் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் தாயாரோட தம்பதிகளாக இருக்கிறாங்க லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னா இருக்கிறதுலே வந்து பெருமாள் வந்து நம்ம மூலதனமாக கொண்டாந்து அந்த அம்பாளுக்கு கூட ஐயாவும் வச்சுருக்கிறோம். இவருடைய தங்கை தான் வந்து காளி, துர்கா, சரஸ்வதினு சொல்லக்கூடிய இவங்களுடைய அவதாரத்தில் வருவாங்க. முப்பெருந்தேவிகள் வந்து பிரம்மாவுக்கு வந்து சரஸ்வதி, லக்ஷ்மிக்கு வந்து பெருமாள், காளிக்கு வந்து சிவனை கொண்டாடுவாங்க. அந்த மாதிரில இவங்க மூணு பேரும் வந்து அப்படி இருக்கிறாங்க. அடுத்த படியில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கருமாரி அம்மா இருக்கிறாங்க, மகாலட்சுமி இருக்கிறாங்க, கிருஷ்ணர் இருக்கிறாங்க, அங்கே ருத்ரகாளி அங்கே இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காமதேனு உட்கார்ந்துருக்காங்க. காமதேனு எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல சகல தெய்வங்களும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காமதேனு இருக்கக்கூடிய இடத்துல பசி இல்லாமல் சாப்பாடு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா காமதேனு கும்பிட்றவங்க யாராக இருந்தாலும் சரி நல்ல நிலையோடு இருப்பாங்க. இந்த காமதேனு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வராகி அம்பாள் உட்கார வச்சுருக்காங்கங்க. ஆமாம், அந்த வராகி தேவியை யார் ஒருத்தர் கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு, அதுவும் பஞ்சமி தேதியில் அந்த வராகி தேவி கும்பிட்றது ரொம்ப விசேஷம். என்ன மாதிரி கும்பிட்டா நல்லா இருக்குனாக்கா அம்பாளுக்கு பிடிச்ச பூஜை சம்பந்தம் பட்டதில் பண்ணாலே போதுமானது. அந்த அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணம் கிடைக்கும். இந்த அம்பாளை கும்பிட்றதுனால நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆணவ அகங்காரம் நம்ம விட்டு போயிடும். நமக்கு யாராவது எதாவது பண்ணுறாங்க, செய்வினை பண்ணுறாங்க, தோஷங்கள் இருக்குது, தடைகள் இருக்குது, நமக்கு வந்து துரோகங்கள் பண்ணுறாங்கனாக்கா அந்த அம்மா வணங்கக்கூடிய காலங்களில் வந்து நமக்கு அதெல்லாம் விலகி கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. இந்த மாதிரி உம்பாள் ஒவ்வொரு அவதாரமாக பார்க்கும்போது இந்த வராகி அவதாரம் வந்து ரொம்ப விசேஷம். வராகமூர்த்தி ஒருத்தர் இருக்கிறாருனாக்கா அவருடைய வராகி என்று சொல்லக்கூடிய அம்பாள் இருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா லட்சுமி ராமர் சீதை, குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, ஒரு மனிதன், அதாவது ஆண்டவராக இருந்தாலும் மனிதனாக வாழ்ந்த காட்டியிருந்தால் அந்த லட்சுமி இருக்கிறாங்க. இது ராமர், லட்சுமணர், சீதா, அனுமன் இருக்கிறாங்க. பக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் யார் குறிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அனுமனை குறிக்கலாம். அனுமன் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பக்தமாக உள்ளவன். அவர் வந்து ராமருக்கு வந்து அடிபணிஞ்சு தன்னுடைய வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறாரு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தட்சிணாமூர்த்தி இருப்பார். கல்லானால ஆலமரத்தங்கீழ வல்லார் நால்வருக்காக தட்சணை சொல்லக்கூடிய தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு தட்சிணாமூர்த்தின்னு பேர். அந்த மா மேலே இருக்கிறது வந்து கல்லான ஆலமரம், மோனநிலையில் காட்சி கொடுப்பார். சனந்தன், சனந்தையன், சனந்தன், சனந்தகுமார் இந்த நாலு பேருக்காக சிவபெருமான் வந்து தனியாக தோன்றி தான் தோன்றி நின்று அந்த நாலு பேர்ல அந்த அந்த அவன் அவன் அந்த அந்த அசுரனுக்கு கீழே போட்டு மெச்சிருப்பார். அந்த அவன் அவன் அசுரனை மிதிக்கிறதுனால அந்த வேதத்தைகள்லாம் தன்னுக்கு அடக்கமாக்கி வேதநாயகனாக பெருமான் சிவபெருமான் காட்சி கொடுத்து அந்த நாலு பேருக்கு அந்த உபதேசங்கள் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த தட்சிணான்னு சொல்லக்கூடிய தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய சிவனுக்கு மட்டுமே உண்டு, வேறு யாருக்குமே கிடையாது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு முகம் சிவனை வச்சுருக்கிறோம். நாலு திக்குக்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லக்கூடிய நாலு திக்குக்கு நாலு முகத்தில் சிவபெருமான் இருக்கிறார். மேலே ஆகாயத்தை பார்த்த மாதிரி ஒரு சிவன் இருப்பார். அதில் பஞ்சு முகம் இருக்கும். சிவ பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க, நமச்சிவான்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சரம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு திக்குக்கு ஒரு பலன் உள்ளது மாதிரி பஞ்சாட்சரம் சொல்லுவாங்க. நமச்சிவ மந்திரத்தை யார் ஒருத்தர் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே பக்க பலமாக சிவன் இருந்து எல்லா துன்பங்களையும் போக்கி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வைகுண்ட பெருமாள் லட்சுமியோட பெருமாள் உட்கார்ந்துருப்பார். அது ஒரு அபூர்வமான ஒரு காட்சி. நம்ம வைகுண்டம் நம்ம பார்த்ததில்லை. ஆனால் இங்கே லட்சுமி நாராயணாக அதில் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய பாக்கியங்கள் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து முருகர் வள்ளி தெய்வானு காட்சி கொடுக்குறாங்க. அங்கே அந்த வள்ளி தெய்வானம் இருக்கும்போது குடும்பத்தில் எவ்வளோ பெரிய சிக்கல்கள் துன்பங்கள் இருந்தால் கூட இந்த சஷ்டியை கும்பிடுவாங்க முருகப்பெருமானுக்கு. அதில் கல்யாணம் கூட பண்ணுவாங்க. அந்த முருகப்பெருமானுடைய அமைப்புக்கு அந்த கல்யாண கோலத்துக்கு குடும்பத்துக்கு ஒற்றுமையாக இருந்து வாழன்றதுக்காக அதை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தா குருவாயூரப்பன் இருக்கிறாரு, பெரிய தெய்வம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் சரி அந்த ஊருக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்தானாக்கா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில குழந்தைகளை அங்கே தான் வந்து பேர் வைப்பாங்க, சாதம் வாங்கி வீட்டு கூட செய்வாங்க. அந்த மாதிரியான அமைப்பு. அதுக்கு பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னா நர்த்தன கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். யமுனா நதிக்கரையில் காளிங்க மேலே கிருஷ்ணர் வந்து நடனமாடக்கூடிய காட்சி. இந்த பக்கத்தில் பார்த்தா வேடுவனாக சிவபெருமான் காட்சி கொடுப்பார். ரொம்ப அபூர்வமான ஒரு காட்சி. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா குபேரன் தன்னுடைய குழந்தை குட்டிங்களோட இருக்கிற ஒரு காட்சி ரொம்ப அபூர்வமாக இருக்கும். குபேரனுடைய அமைப்பு அந்த பக்கம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து அதுக்கு மேலே அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அன்னபூர்ணி அம்மா இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கு கையில் சட்டி கிடச்ச பிறகு அந்த சட்டியிலேருந்து ஒட்டி வச்சு அந்த சட்டியை வெட்டுறதுக்கு அங்கே காசில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணியுடைய கையால் வாங்கி அவர் சாப்பிட்ட பிறகு அந்த சட்டியை விழுந்தது. அதனால் அன்னபூர்ணி எங்கே இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் பசி இல்லாமல் சாப்பாடு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் அரிசி இருக்குதோ, எங்கெல்லாம் சமைக்கிறாங்களோ, எங்கெல்லாம் சாப்பாடு போடுறாங்களோ அந்த மாதிரி அந்த மாதிரி இடத்துல அன்னபூர்ணி வச்சிருந்தாக்கா குறையாத சாப்பாடு நிறையான வருமானங்கள் அந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா முழுவதுமே இந்த பக்கம் கைலாசம். நம்ம கைலாசம்லாம் போய் நம்மலாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த கைலாசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இங்கே இருப்பாங்க. கைலாச மலையில் ஐயா சிவன் பார்வதி பனிமலையில் உட்காந்துருக்கிறாரு. ரெண்டு பிள்ளைங்க பக்கத்தில் இருப்பார். பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, நாராயணன், தும்பர்கள், அம்பர்கள், அதே மாதிரி அகத்தியர், இப்படி பலதரப்பட்ட அத்தனை பேரும் கைலாசத்தில் வந்து சிவனை நோக்கி பூஜை பண்ணக்கூடிய ஒரு காட்சி தான் இந்த கைலாசம். இந்த கைலாசத்துக்கு வந்து இந்த காட்சியை பார்க்குறதுக்கு ரொம்ப அபூர்வமான ஒரு காட்சி மட்டும் இல்லாமல் நமக்குள்ள தோஷம் தடைகள் எது இருந்தாலும் போகக்கூடிய வாய்ப்பு இந்த கைலாசத்தினுடைய காட்சியில் இருக்குது. ஏன்னா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், தன்னை சுற்றி யார் எப்படி இருக்கணும், நம்ம சுற்றி வாழக்கூடிய எப்படி இருக்குன்றதை வந்து இந்த கைலாய மலையை பற்றி நம்ம இந்த சிவனுடைய காட்சியை பார்த்தாலே நமக்கு கொடுக்கும். இதுதான் ஊர் ஒற்றுமை, உலகம் ஒற்றுமை, மனிதர்கள் ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமைக்கு இந்த கைலாசனுடைய காட்சி இந்த நவராத்திரியில் ரொம்ப விசேஷமானது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நடராஜர் தில்லை நடனம் ஆடக்கூடியவர். அவர் நர்த்தனம் ஆடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கனால அவருக்கு தில்லை நடராஜராக இங்கே வச்சுருக்கிறோம். ஏன்னா கைலாசத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு பக்கத்தில் வந்து தில்லை நடராஜர் வந்து விசேஷம். அதனால் அவர் நாங்கள் வச்சுருக்கிறோம். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மா லிங்கத்திலே அம்மா இருப்பாங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நந்தி இருக்கிறாரு. சிவலிங்கத்தில் அம்பாள் இருக்கும்போது நந்தியும் அவளை விட்டு போகிறல, அம்பாள் அவரை விட்டு பிரியல, அந்த காட்சி தான் இருக்குது. இப்படி ஒவ்வொரு வ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருப்பாங்க. ஒவ்வொரு படியிலும் ஒரு விநாயகர் இருந்துகிட்டே இருப்பாங்க. இதுனா விநாயகர் இல்லாமல் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் விநாயகர் முதல்ல இருக்கணும். விநாயகர் இல்லைனாக்கா அது வந்து அது வந்து நிறைவு பெறான்னு சொல்லுவாங்க. அதனால் தெய்வ வழிபாடில் ஒரு காரியம் செய்யனாக்கா அதில் மஞ்சளில் ஒரு விநாயகர் பிடிச்சி வந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒவ்வொரு படியிலையும் ஒரு விநாயகர் வச்சுருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கீழே குபேர லட்சுமியோட உட்காந்துருக்கிறாரு. ரொம்ப அபூர்வமான ஒரு காட்சி. இந்த லட்சுமி மேலே இருப்பாங்க, லட்சுமி குபேரன் இங்கே இருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அவருடைய வைரம் வைடூரியம் மாணிக்கம் மரந்தம் பணத்தாலையும் தானியங்களால் வச்சுருக்காங்க. அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய குதிரை, அடுத்தது வந்து மீனுடைய அவதாரத்தில் இருக்காங்க. லட்சுமி குபேரனை பார்க்கும்போது குபேரன் யாரா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ராவணேஸ்வரனுடைய தம்பி. இவர் தான் வந்து பெருமாளுக்கு வெங்கடாஜலபதிக்கு கடன் கொடுத்தவர். இவர் தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்து எல்லாம் செஞ்சார். ஒரு அசுரனாக இருந்தால் கூட ராமருடைய அவதாரத்தில் குபேரன் வந்து ரொம்ப தத்துரமாக இருந்திருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து அநியாய தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக இருந்து பண்ணக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தச அவதாரம். பெருமாள் வந்து பத்து அவதாரம் எடுத்திருக்கிறான்னு சொல்லுவாங்க. அந்த பத்து அவதாரத்துடைய காட்சி நம்ம பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இந்த கோ இந்த இடத்துல நவராத்திரி விழாவில் இந்த பத்து அவதாரத்தை நாங்கள் உள்ளே வச்சுருக்கிறோம். இந்த அவதாரத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் ஒரு அபூர்வமான காட்சி, ஒவ்வொரு ஒரு ஒரு பெரிய கைங்கரியம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பத்து அவதாரத்தோட தசாவதாரத்தோட வைகுண்டநாத பெருமாள் லட்சுமி நாராயணன் வந்து வைகுண்டத்தில் இருக்க மாதிரியா திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மேலே ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க. இது ஒரு பெரிய அபூர்வமான ஒரு காட்சி. தச அவதாரியும் பார்த்து வைகுண்ட பெருமாள் பார்க்கறது நம்ம பெரிய குடும்பம்னு சொல்லுவாங்க. வைணவத்தில் இதுதான் ரொம்ப தத்துரமாக பண்ணக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க. அடுத்தது கிருஷ்ணர் பிள்ளை அவதாரத்தில் இருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானவர் அவர். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து இது மாதிரி கிருஷ்ணர் வந்து தொட்டில் வச்சு தாலாட்டு பண்ணுவாங்க. இல்லை சிலர் மடியில் வச்சு கூட எடுத்துக்குவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த பாக்கியங்களை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மதுராவில் வந்து கிருஷ்ணர் வந்து பிறக்கிறாரு, சிறைசாலையில் பிறக்கிறாரு. கம்சன் வந்து பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களையும் கொன்னுடுவார். ஆனால் இந்த கடைசியாக அந்த ஆண் குழந்தை பிறக்கும்போது அது தெய்வங்களாக ஒன்றா சேர்ந்து சிறையிலிருந்து ஒரு அவங்க அப்பா அந்த கூடையில் எடுத்துக்கின்னு கடலில் கடந்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீரில் போகும்போது வழி விடுது. அப்படியே போகும்போது அவருக்கு அந்த தண்ணி மேலே படாமல் மழை வராமல் இருக்காக ஆதிசேஷன் சொல்லக்கூடிய அந்த நாகம் என்ன பண்ணுது, ஒரு கொடையாக பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. இவர் மதுராபுரிக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த கோகுலத்தில் எடுத்துன்னு போய் வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய காளியை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அது எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப ஒரு மனிதன் வந்து ஒரு மூணு வகையில் வந்து நம்ம பாவங்கள் செஞ்சுருப்போம், துரோகம் செஞ்சுருப்போம், கஷ்டங்களை கொடுத்துருப்போம். என்னத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா பறவைக்கு நம்ம செஞ்சுருப்போம், கஷ்டங்கள் கொடுத்துருப்போம். இன்னொன்று மிருகத்துக்கு கொடுத்துருப்போம், இன்னொன்றுக்கு மனிதனுக்கு கொடுத்துருப்போம். ஸோ பறவை அப்படின்னு சொல்லும்போது எல்லா இனத்தையும் சேர்த்துக்கலாம். அதனால் பறவைன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த உருவத்தில் அது பார்த்தீங்கன்னாக்கா மயிலுடைய தோகைகள் இருக்குது. அந்த மயில் தோகையை நம்ம பார்த்தோம்னாக்கா நம்ம பறவைகளுக்காக செஞ்சிருக்கக்கூடிய தோஷங்கள் தடைகள் அத்தனை விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் மிருகம் இருக்குது, பசு வந்து இருக்குது. பசுக்கு கீழே பெருமாள், பசுக்கு கீழே வந்து நான் ஒரு லிங்கம் இருக்குது, பால் சுரக்குது. இந்த பசுவுடைய பாவங்கள், அதாவது இந்த மாதிரி கால்நடைகளுக்காக நம்ம ஏதாவது துரோகங்கள் பண்ணியிருக்கிறோம், கஷ்டங்களை கொடுத்துருக்குறோம், இதுங்களை நம்ம அடிச்சிருப்போம், இல்லை வதை பண்ணியிருப்போம். அது மாதிரியா அதுங்களை செய்யக்கூடியதுனால நமக்கு பாவங்கள் நிறைய வரும். அது நீக்கக்கூடிய வாய்ப்பு இதை பார்த்தாலே நீங்கன்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த மனிதர்களுக்கு நம்ம நிறையா நல்லதை செஞ்சிருப்போம், கஷ்டம் க கஷ்டம் இருந்திருக்கும். சில நம்மளால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிறனால இந்த ரூபத்தை பார்க்கும்போது, இந்த பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த மனித ரூபத்தை பார்க்கும்போது மனிதர்களால் ஏற்படக்கூடிய அத்தனுடைய பாதிப்பு நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் மனிதர்கள், மிருகம், பறவைகள் இந்த மூணு பேரும் ஒரு சேர எடுத்தது. இது வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப அபூர்வமான ஒரு அலங்கார பொம்மை இது. இந்த பொம்மைக்கு அவ்வளோ பெரிய தாத்பரியம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பொம்மை தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. அது நவராத்திரியில் இந்த மாதிரியா ஒவ்வொரு காட்சிகளும் பார்க்கறது ரொம்ப அபூர்வம். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா முருகர் அறுபடை வீடு. எல்லா கோயிலுக்கும் நம்ம போகலனா கூட இது மாதிரி அறுபடை வீடை வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். நம்ம பார்க்கக்கூடிய கோயில்கள்லாம் நிறைய இருக்குது. திருத்தணி இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது, அழகர் கோயில் பழமுதிர்ச்சோலை இருக்குது, வைத்திய சுவாமி மலை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து திருத்தணி இருக்குது. இப்படி ஆறு கோயிலுக்கு நம்ம போகலனா கூட இங்கேருந்து நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வாய்ப்புகள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே அதுக்கு அந்த முருகருடைய தரிசனம் பண்ணுறது அறுபடை வீடு.
அண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களாம் முருகரை கும்பிட்டா ரொம்ப விசேஷம். அது மாதிரி மேச ராசி விருச்சிக ராசியில் யார் ஒருத்தர் கும்பிட்றாங்களோ பிறந்திருக்காங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப விசேஷம். நம்பர் ஒன்பது பன்னி ஒன்பது பதினெட்டு இருபத்தேழில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு ரொம்ப விசேஷம். அது மாதிரியா பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க, மேச ராசி விருச்சிக ராசியில் பிறந்தவங்க, நம்பர் ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு பிறந்தவங்களாம் இது மாதிரியா கும்பிட்றது ரொம்ப விசேஷம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சித்திரை ரொம்ப விசேஷம். அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டலட்சுமி இருக்காங்க. எல்லா லட்சுமியும் இருக்காங்க. தனலட்சுமி, தானலட்சுமி, வித்யாலட்சுமி, விஜயலட்சுமி, ஜெயலட்சுமின்னு சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நவராத்திரியில் இது மாதிரி அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் அஷ்ட ஐஸ்வர்யங்களை இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு பாக்கியம் கொடுக்கறதுக்காகவும் அந்த அம்பாள் வந்து அப்படி ஒவ்வொரு அவதாரமாக இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு இருக்கக்கூடிய அந்த அஷ்டலட்சுமிக்கு அவருடைய உப அவருடைய கணவராக சொல்லக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்டிருக்கிறாரு. ரொம்ப அபூர்வமாக இருக்குது இந்த பார்க்கறது கூட. இது இந்த அஷ்டலட்சுமி கூட கஜபதி கணபதி உட்கார்ந்துருக்கிறாரு. ராஜ கணபதினு பேர். இது வந்து சீக்கிரமாக நம்ம பார்க்கறது கஷ்டம், இது மாதிரி கணபதிலாம் பார்க்கறது. ராஜன் சொல்லக்கூடிய அரசன், அரசன் எப்படி இருப்பார்? தன்னுடைய ஆசனத்தில் உட்காந்து ராஜா மா ராஜா கோலத்தில் ஐயா உட்காந்து இது காட்சி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய காட்சி. அதே மாதிரி சரஸ்வதி, லட்சுமி, விநாயகர் இங்கே இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய அபூர்வமானது. திருவிளக்கு இருக்குது. நம்ம வீட்டில் எப்பவுமே சாயந்தரம் ஆறு மணி ஆனால் பெண்கள் கை கால் கழுவிட்டு அந்த விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. பக்கத்தில் ஒரு தொழிலாளி தன்னுடைய வேலையை தன்னுடைய தாய் தொழிலை விடாமல் அவர் தன்னுடைய செருப்பு தைச்சிட்டு அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அது ஒரு பெரிய காட்சியாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னாக்கா செட்டியார் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து அரிசி, பருப்பு, புளி, காய்கறிகள்லாம் வியாபாரம் பண்ணுறாரு. அதில் வரக்கூடிய காசு அங்கே போட்டுட்டு இருக்கிறாங்க. நவராத்திரியில் இது ரொம்ப விசேஷமானது. காய்கறி, பழம் இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் வந்து யானை வாகனத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அதேமாதிரி நவராத்திரி விழாவில் வந்து கலசம் நாட்டுவோம். கலசம் நாட்டும்போது அம்பாள் வாகனம் பண்ணி அதுக்கு த பூஜை தனம் பண்ணி பண்ணும்போது அந்த அம்மா கீழே வந்து வெத்தலை பாக்கு பழம் அதில் ஒரு காட்சியாக வச்சுருக்குறாங்க. கலசம் ரெண்டு துண்டு இருக்குது. அது மாதிரி கருமாரி அம்மா அங்கே தனியாக இருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தோம்னாக்கா கிரிக்கெட்டு. ஏன்னா ஒவ்வொரு படிக்கும் ஒரு அர்த்தங்கள் இருக்கிறதுனால அந்த கீழ்ப்படியிலேருந்து பார்க்கும்போது பிள்ளைங்கள் வந்து சந்தோஷமாக பார்க்கணும் கொள்ளணும் அப்படின்றதுக்காக அங்கே ஒரு கிரிக்கெட்டு டீம் அப்படியே செட் பண்ணி வச்சுருக்குறோம். அது பார்க்குறதுக்கு வந்து கிரிக்கெட்டு வேலை பிரியர்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் இருக்குது, இந்த வீட்டில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்றது வந்து அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமண கோலத்தை அழகாக அமைச்சிருக்கிறோங்க. இந்த திருமண கோலத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, அதாவது பெண்ணும் மாப்பிள்ளை இருப்பாங்க, பெண்ணுடைய அப்பா அம்மா இருப்பாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய பெண் வந்து விளக்கக்கூடியது இருக்கும். அப்புறம் ஐயர் வந்து மந்திரம் சொல்கிறது, அப்புறம் அந்த மாதிரி அந் மந்திரம் சொல்லக்கூடிய ஐயருக்கு முன்னாடி யாக கொண்டா இருக்கும். அப்புறம் வாசிக்கக்கூடிய நாதஸ்வரங்கள்லாம் எல்லாம் இருப்பாங்க. பின்னாடி பார்க்கும் பார்த்தா அந்த வீ அந்த கோயிலில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் இலை போட்டு சாப்பிட்றது ஒரு காட்சிகள் இருக்கும். அது மாதிரியா. அப்புறம் இந்த கல்யாணத்தில் சடங்கெல்லாம் இருக்காங்க. இந்த அம்மி மே அம்மி மிதித்து தான் வந்து அந்த இது போடுவாங்க, மெட்டி போடுவாங்க. அது மாதிரியே அந்த குடங்கள் இருக்குது. அதில் அந்த குடத்தை வந்து பெண்ணுக்கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. இது மாதிரி ஒரு பெரிய காட்சி. அது கூட பக்கத்துலேயே தம்பதிகளாக உட்காரக்கூடிய கிருஷ்ணர் உட்காந்துருக்கு, கிருஷ்ணலட்சுமி உட்காந்துருக்கு. அது ஒரு விசேஷமானது. அது அது மாதிரி இது எல்லாம் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது ஒரு கலசம் நாட்டப்பட்டிருக்குது. அந்த கலசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதில் மகாலட்சுமி இருக்கிறாங்க, மாயில வச்சு மகாலட்சுமி இருக்காங்க. அது மாதிரி ஒரு காட்சி பார்க்குறது ரொம்ப விஷயம். ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய இடத்துல அது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பை நாங்கள் இதில் வச்சுருக்கிறோம். அந்த ம முழுவதுமே அதுக்கு வந்து ரொம்ப அமக்களமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கீழே ரெண்டு குத்து விளக்கு, அப்புறம் தாமரைப்பூ வந்து த தடாகத்தில் தண்ணியில் இருக்கிற மாதிரி ஒரு தடாகத்தில் இருக்கிற தாமரைப்பூ வச்சுருக்கிறோம். இந்த பக்கம் போனீங்கன்னாக்கா அது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கிராமம், கிராமத்துலேருந்து கீழேருந்து போகிறாங்க. போகும்போது திருப்பதி மலை மேலே இருக்குது. மேலே பார்க்கும்போது கருட சேவருடைய அமைப்பு இங்கே அப்படியே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கருட சேவை கருடன் மேலே பெருமாள் மேலே உட்காந்துட்டு வராரு. அங்கே குருக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாசிக்கிற மாதிரியா இருக்கும். தூக்குறதுக்கு நேரம் இருக்காங்க. அந்த நம்பு அந்த ஜிஆர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே முன்னாடி அந்த ஊர்லத்தில் ஒவ்வொரு மந்திரங்களாக சொல்லிட்டு வருவாங்க. யானை யானையில் வாகனம், நந்தி வாகனம், அப்புறம் காளை வாகனம், பொய்க்கால் குதிரை, ஆடி, இது மாதிரி அது மாதிரி கருட சேவை வரக்கூடிய காலங்களில் திருக்கொடையோட வர பெருமாள் திருக்கொடையோட வரும்போது இந்த மாதிரி காட்சிகள் இருப்பது ரொம்ப விசேஷம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிராமம் இருக்கும். அந்த கிராமத்தில் மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன மாதிரி வாழ்கிறாங்க, அந்த கோயிலை சுற்றி எப்படி இருக்கிறாங்க, கிராமங்கள் எப்படி இருக்காங்க பார்த்தா அந்த மலையை சுற்றி வரும்போது பறவைகள் மிருகங்கள்லாம் இருக்கிறத பார்க்கலாம். அது மாதிரி பக்கத்தில் அந்த இடத்துல ஆற்றுல பெண்கள் குளிக்கிறதுலாம் ஒன்று இருக்கும். அது மாதிரி கிராமம்னு சொல்லும்போது எல்லாம் இருக்கும்போது ஒரு புத்து ஒன்று அழகாக செட் பண்ணியிருக்காங்க இங்கே. அந்த புத்து பார்த்தீங்கன்னா மரத்துலேயே மரம் பச்சையாக இருக்கும். இது பத்து நாளும் பார்த்தீங்கன்னா அந்த பச்சையாக தான் இருக்கும். அதில் சர்மம் செஞ்சுருக்கோம். அதில் முட்டெல்லாம் வைப்பாங்க. அதில் ரொம்ப விசேஷம். ஒரு கிராமத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு ஊர் நடந்தாக்கா அது மாதிரி ஒரு கோலங்களை போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய லிங்கம் ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் அந்த லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுல பண்ணுல மாதிரி செஞ்சுருக்கிறோம். அது ரொம்ப விசேஷமான காட்சி. அதில் எப்போ எங்கே நடந்தாலும் எல்லோரும் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு இது மாதிரியா பார்க்கறது ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மாதிரி விவரங்களை கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் பண்ணி எங்கே நீங்களும் பண்ணலாம், உங்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கணும். இது வந்து நவராத்திரிக்குள்ள அத்தனை குறிப்புகளும் சொல்கிறத விட இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னாக்கா, நம்ம இந்த நவராத்திரி பூஜை பண்ணாலோ குங்கும அர்ச்சனை பண்ணாலோ திருவிளக்கு பூஜை பண்ணாலோ நமக்கு கஷ்டங்கள்லாம் விலகி நல்ல செல்வ செழிப்பில் கிடைப்பதற்காகவும் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் ஒட்டுமொத்தமாக விலகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த பத்து நாள் நடக்கக்கூடிய வருஷத்தில் ஒரே பத்து நாள் நடக்குது. ஒம்பது நாள் திருவிழாவும் பத்தாவது நாள் வந்து அம்பாள் விஜயதசமி சொல்லக்கூடிய வானத்தில் அம்பு விடுவான்னு சொல்லுவாங்க. அது அறிகுறியாக இருக்கக்கூடிய நாள் தான் இந்த நவராத்திரி. ஒவ்வொரு நாளும் ஒரு அசுனை கொண்டு அம்மா பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு படையல், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு அலங்காரம், ஒவ்வொரு நாளைக்கு வந்து மந்திரங்கள் சொல்லணும். அது மாதிரி சொல்ல மாதிரியே மூணு நாள் முதல்ல துர்கை ஆகும், அடுத்தது மூணு நாள் லக்ஷ்மி ஆகும், அடுத்தது மூணு நாள் சரஸ்வதியாக கொண்டாடி கடைசியில் விஜயதசமியாக நாளை கொண்டாடுவது இந்த நவராத்திரி விழா. இந்த நவராத்திரியில் வந்து சரஸ்வதி பூஜையும் இருக்குது. அதில் அந்த ஆயுதங்கள்லாம் நம்ம தொழில் செய்யக்கூடிய பொருளை வச்சு நம்ம பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே இந்த நவராத்திரி விழா கலந்துக்குங்க, கொண்டாடுங்க, செய்யுங்க. உங்களுக்கு அகல அகில லோகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய காட்சி அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு இதை முடிச்சுக்கிறோம் நாங்கள்.
நன்றி.